நினைத்தது நிறைவேறும், சர்வ காரிய சித்தி தரும், சித்தர்கள் அருள் தரும் எளிய வழிமுறை பயிற்சிகள். அன்றாட வாழ்க்கையில் நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் இந்த பயிற்சிகளை செய்து நன்மை பெறலாம். உதாரணமாக நாம் முடித்திருத்தகம் சலூன் கடையில் இருந்தால் கூட நாம் நேரம் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது, பயணம் செய்கிறது, ஒரு வங்கி பேங்க்கில் காத்திருக்கிறது, மருத்துவமனை போன்ற இடங்களில் காத்திருக்க வேண்டிய நேரத்தில் கூட நம்ம தவம் செய்யலாம். பள்ளிக்கூட மாணவர்கள் ஆசிரியர் பாடம் நடத்தும் போதே தவசக்தியை பெறுவதற்கான எளிய வழிமுறை.
வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இப்போ நம்ம பொதுவாக ஏதாவது ஒரு வேலையில் காத்திருக்கோம், பேருந்தில் வரும்போது அல்லது இந்த மாதிரி முடித்திருத்தத்துக்கு வரும்போது, அப்புறம் டாக்டர்கிட்ட பார்க்குறது, வெயிட்டிங் ஹாலில், இந்த மாதிரி பேங்க்கில் எதனா சும்மா இருக்கிற நேரம், காத்திருக்கிற நேரம் நிறையா இருக்குது. சும்மா எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, பேருந்து பயணம் செய்யும்போது அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்முடைய ரெண்டு ஆள்காட்டி விரல்களை இப்படி இணைச்சி வச்சுருந்தா இடது உள்ளங்கை தரையை பார்த்துருக்கணும், வலது உள்ளங்கை வந்து வானத்தை பார்த்து, இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வந்து வானத்தை பார்த்துக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம நெஞ்சில்கிட்ட வச்சுக்கலாம், மடியில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். கிட்ட வந்து காமிங்க இந்த கை விரல். இந்த மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம், நம்ம எங்கே வேணால் வச்சுக்கலாம், அப்படி சாதாரணமாக இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நமக்கு வந்து இந்த மாதிரி மற்றவங்க வந்து நமக்கு வேலை செய்வாங்க, அல்லது நம்ம சும்மா உட்கார்ந்து இருப்போம் பேருந்தில் பயணம் செய்வாங்க. அப்போல்லாம் நம்முடைய தெய்வீக சக்தி நமக்குள்ளேருந்து சா வெளியே வந் வந் இயற்கையாக காஸ்மிக் எனர்ஜி நமக்குள்ளே இறங்கி விரல்கள் மூலமாக போய்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டா நிம்மதியாக இருக்குது. அந்த கோயிலை விட்டு வெளியே வந்துட்டால் என்ன ஆகுது, கொஞ்சம் நேரத்தில் சக்தி கொஞ்சம். வீட்லேயே நம்ம பூஜை பண்ணுறோம், சாமி கும்பிட்றோம், தியானம் பண்ணுறோம், நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அந்த சக்தியெல்லாம் எனர்ஜி இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் வந்து ஆள்காட்டி விரல் அற்புத பயிற்சின்னு ரெண்டு ஆள்காட்டி விரலை இப்படி இணைச்சி வச்சுட்டு இருக்கலாம். இது மூணு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க யார் வேணால் எங்கே வேணால் செய்யலாம். படுத்துன்னு இருக்கும்போது நெஞ்சு மேலே கூட வச்சுட்டு படுத்துன்னு இருக்கலாம். கை அப்புறமா நல்லா தூங்கும்போது அது கை எப்படி போனாலும் கவலை கிடையாது. டிவி தான் பார்ப்போம், கம்ப்யூட்டர் தான் பார்ப்போம், வேறு எதனா வேலை இருக்குது அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி விரலில் இப்படி இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை இந்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு வந்து நம்மளுடைய சக்தி முதல்ல சேமிப்பாகும். தெய்வ சக்தி எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி சேமித்தா நமக்குள்ளே நிறையா இருந்தால் நமக்கு நோய் வராது. அந்த மாதிரி தெய்வ சக்தி நம்மகிட்ட இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. விதி, கர்மா, தலையெழுத்து இதெல்லாம் தள்ளி போடலாம், இல்லாமல் ஆக்கலாம். நான் முயற்சி செய்யுங்க, பயிற்சி செய்யுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் செய்யலாம். நீங்கள் மனசுக்குள்ள மந்திரம் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம், கடவுளை நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். எப்படினாலும் உங்கள்கிட்ட இருக்க தெய்வ சக்தியை நீங்கள் வந்து இப்படி சேமித்து வைக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். இப்போ வந்து நாங்கள் இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே நான் வந்து துணிக்குள்ளே இப்படி விரல வச்சுட்டு இருக்கேன். அவங்க வந்து எனக்கு முடி திருத்தம் பண்ண போகிறாங்க. நன்றி, மகிழ்ச்சி. இது மியூசிக் கட் பண்ணணும் போட்டேன்ருவாங்க. இது வந்து எப்படின்னா ஏஐ ஆட்டோமேட்டிக்காக நம்ம யூடியூப் போட்ட அடுத்த செகண்டு நம்மளை கேட்கறதெல்லாம் கிடையாது. காப்பிரைட் காப்பிரைட்டுன்னு.
நம்ம நண்பர் பார்த்திபன் அவர்கள் நமக்காக அருமையாக செய்கிறாரு. அப்படியே தூக்கத்தில் சொக்கின்னு போகிற மாதிரி இருக்குது. ஆயிரம் இதழ் தாமரைன்னு வாங்க, நம்ம மூளைப்பகுதி சகசர தலன்னு எல்லாம் சொல்லப்படும். இந்த உச்சந்தலையில் இந்த மாதிரியெல்லாம் அழுத்தம் கொடுத்து செய்யும் போது மூளைக்கு அதிகமான ரத்த ஓட்டம் வரும், அதனால் ஆக்சிஜன் வரும். இதெல்லாம் நமக்கு தேவையா, இதுக்கெல்லாம் கூடுதல் கட்டணம் செலுத்தணுமான்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கிற இடங்கள்லையோ உங்களுக்கு தெரிஞ்ச கடைகள்லையோ இந்த மாதிரி செஞ்சுக்கிறது நல்லது. நமக்கு நாமளே இதை செய்கிறது கொஞ்சம் அவ்வளோ எளிதல்ல. அடுத்தவங்க செஞ்சால் தான் அந்த நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு கூட தலையிலே வச்சுக்கிற மாதிரி ஒரு என் கை மாதிரியே ஒரு கருவியெல்லாம் வச்சுருக்காரு. நம்ம கை வந்து எப்படி அழுத்துதோ அது மாதிரி கருவியெல்லாம் வச்சுருக்காரு. இருந்தாலும் எப்படி இதை வந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும் எவ்வளோ ஒரு ஆனந்தம், எவ்வளோ ஒரு அனுபவம் அப்படின்றது. அது வந்து அதை முறைப்படி செய்யும் போது ஒரு இமயமலையில் போய் உட்காந்து கடலுக்குள்ளே போய் உட்காந்து தவம் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஆனந்த அனுபவம். இதெல்லாம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது, அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் இந்த சென்னைக்கு பக்கத்தில் ராமாபுரத்தில் இருந்தீங்கன்னா இந்த கடைக்கு வாங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கடை இருக்கோ அங்கே போய் இந்த மாதிரி உச்சந்தலைக்கு மசாஜ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு செய்யுங்க. என்றான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசுக்கும் இந்த மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து பயிற்சி பண்ணாதான் நல்லது. நம்ம உடம்பெல்லாம் வந்து பயிற்சி பண்ணுறோம், கையை இப்படி இப்படி பண்ணுறோம், காலை அழுத்தி கொடுக்குறோம், கை கால் வலிச்சா முதுக்கு மசாஜ் பண்ணுறோம், அது இது பண்ணுறோம், என்னென்னோ பண்ணிக்கிறோம். ஆனால் தலைக்கு நம்ம தலையில் தான் எல்லா விதமான நரம்புகளும் ஒன்று சேருது. மூளைக்கு மூளையிலேருந்து எல்லா உத்தரவுகளும் இங்கேருந்து தான் உடம்பு முழுக்க போகுது. அதுக்கு தேவையான அளவு ரத்த ஓட்டம் இருந்தால் தான் நமக்கு உடம்புல சக்தி பிராணவாயு வந்து எல்லா இடத்துக்கும் சமச்சீராக போகும். அதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம், குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு விடலாம். உடம்பெல்லாம் வலிக்குது, தூக்கமே வரல, மனசு குழப்பமாக இருக்குன்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு சிகிச்சை முறை தான். நான் நானாக இல்லைன்னு ஒரு பாட்டு வரும், அது மாதிரி இந்த நிமிஷத்தில் நான் யாருன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்குது.
பிரபு.
எந்த சூழ்நிலையும் நம்ம இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்து இப்படி வச்சுக்கலாம். எப்படி வேணால் வச்சுக்கலாம், நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கலாம், இங்கே வைக்கலாம், வாட்டமும் வச்சுக்கலாம். நம்ம பேருந்தில் இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் இருக்கும்போது ஆசிரியர் பாடம் நடத்தும்போது கண்டிப்பாக இதை மாதிரி வச்சுக்கணும். அப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க, கல்லூரி, பள்ளிக்கூடம், கல்லூரி, எந்த வயதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு விரலையும் வச்சுக்க சொல்லுங்கள். ஆசிரியர் பாடம் நடத்துகிறாங்க, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துலேயே கல்லூரியிலே குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் இருக்காங்க. இப்போ ஆசிரியர் பாடம் நடத்தும் போதே இந்த மாதிரி விரலை வச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாங்கன்னு வைங்களேன், மே மேடை மேலே வச்சுக்கலாம், பெஞ்ச் மேலே வச்சுக்கலாம், எங்கேயாச்சும் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முறை ஆசிரியர் பாடம் நடத்துறது கேட்டால் மனசில் பதிஞ்சு போயிடும். வீட்டுக்கு வந்து லேசாக ஞாபகம் வரும். அதே மாதிரி மறந்து போச்சு, பரீட்சை எழுதும் போது மறந்து போச்சுன்னா திரும்ப இந்த மாதிரி ரெண்டு விரலை அப்படி இணைச்சி வச்சாங்கன்னா எல்லா மாணவர்களும் உடனே ஞாபகம் வரும். நம்ம எத்தனையோ மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுத்து இது மாணவர்கள் அனுபவிச்சுக்காங்க. மறக்கவே மறக்காது. அப்படியே மறந்தால் திரும்ப இப்படி வச்சா ஞாபகம் வந்துடும். அதனால் நம்ம இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கும் போது வலது பக்கம் மூளைக்கு ஆக்சிஜன் போகும், பிராணவாயு போகும். அதனால் ரைட் சைட் பிரெயின் டெவலப் பண்ண வலது பக்கம் மூளையை நாம் வளர்ச்சி ப பணிகளில் ஈடுபடுத்துறது. அது ரொம்ப எளிய வழி இதுதான். என்ன, இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துக்கணும். அதுதான். பாருங்க, மிருதங்கம் வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறார் வேறு. ஏரி குளத்துல அப்படியே தண்ணியில் மூழ்கி எந்திரிச்சா எப்படி இருக்கும்? மூழ்கிட்டா அப்படியே மூச்சு தட்டுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். ஆ உ இ ஓ ஏ இன், ஆ உ இ ஓ ஏ இன், ஆ உ இ ஓ ஏ இன். கடவுள் இல்லாத இடம் இல்லை, இல்லாத சூழ்நிலை கிடையாது. இமைப்பொழுதும் நீங்காதவன் தாழ்வாழ்கன்னு சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, முடித்திருத்தத்தில் போய் நீ வந்து தியானம் பண்ணுவியா, சாமி கும்பிடுவியா? கழிப்பறையில் இருந்தாலும் கடவுளை நினச்சிக்கிட்டு தான் இருக்கணும். கடவுள் இல்லாத இடம் கிடையாது. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், நம்ம உடம்புல இருக்கார். நம்ம உடம்புல இருக்காருன்னா நம்ம மனசில் இருக்கார், ஆன்மாவில் இருக்கார். எந்த சூழ்நிலையிலும் நம்ம இறைவனை சிந்திக்கணும். அதுக்கு எளிய வழி இந்த மாதிரி ரெண்டு விரல் இணைச்சி வைக்கிறது தான். ஆ உ இ ஓ ஏ இன். நீங்கள் மனசுல மந்திரம் சொல்லுங்கள், வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரியணுன்றது நான் பேசுகிறேன். நீங்களும் இந்த மாதிரி இடத்துல பேசாமல் இருக்கிறது நல்லது.
இது வந்து இவருடைய கையிலேயே எந்திரம். அது வந்து எப்படி இருக்குன்னா நம்ம கை மாதிரியே இருக்கும். இப்படி திருப்புங்க. ஆமாம், இது நம்ம கையில் எந்திரம் வச்சுட்டு மோட்டார் வச்சுட்டு மசாஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா?
ஆமாம், நல்லாயிருக்கு வைப்ரேஷன். ஆமாம், கரண்ட்டில் போகுது. திடீர்னு ஷாக் அடிச்சா என்ன பண்ணுறது? இது வந்து ரொம்ப வோல்டேஜ் கம்மி, ஆனால் நல்லாயிருக்கும். ஆ ஆ ஆ ஆ.
ஒரு முறை கீழே இருந்து கீழே கேமரா மாற்றிட்டீங்களா?
ஆமாம், ஒரு
நம்ம இந்த விரலை மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ சூழ்நிலையிலையும் இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும், வலது உள்ளங்கை வானத்தை பார்த்துக்கணும். இந்த ரெண்டு ஆள்காட்டி விரலும் இணைச்சி வச்சுக்கிட்டே இருக்கணும். எங்கேயும் எப்பயும் உங்கள்கிட்ட தெய்வ சக்தி சேமிப்பாகிட்டே இருக்கும். தெய்வ சக்தி சேமி, பணம் எவ்வளோக்கு எவ்வளோ சேமிக்கிறோம் அவ்வளோ தெம்பு இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி சேமிச்சிட்டு இருந்தால் உடம்பு நல்லா தெம்பு இருக்கும். தெய்வ சக்தி நம்ம சேமிக்க சேமிக்க நம்மக்கிட்ட எந்த பிரச்சனையும் வராது. வீண் வம்பு, போட்டி பொறாமை, எதிரில் தொடர்பு, கண் திருஷ்டி, பில்லி சூன்யம், முக்கியமாக பொறாமை, நேர்முக எதிரிகள், மறைமுக எதிரிகள், இந்த மாதிரி பிரச்சனையே இல்லாமல் நம்ம எப்பயும் நல்லா இருக்கலாம், சித்தருடைய அருளோடு இருக்கலாம். இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்கின்ற மாதிரி நாம் தெய்வத்தை வேண்டுவதற்கு இந்த இடம்தான் அந்த இடம்தான் ஒன்றும் கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கலாம், இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் முடித்திருத்தவு மட்டும் இல்லை, நீங்கள் சும்மா இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலையிலையும், ஒரு பேருந்து காத்திருக்கிற நேரத்துலேருந்து வங்கி போன்ற இடங்களில் காத்திருக்கிற நேரத்துலேருந்து எல்லா சூழ்நிலையும் பயணம் செய்யும்போது, முக்கியமாக பள்ளிக்கூட மாணவர்கள் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது எல்லா சூழ்நிலையும் நீங்கள் இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
மேலே நீங்கள் கோயிலில் போய் தியானம் பண்ணுறீங்கன்னா கூட இந்த மாதிரி விரலை வச்சுட்டு இருக்கலாம். சித்தர் ஜீவசமாதி எல்லா சூழ்நிலையும் இந்த மாதிரி வச்சுட்டே இருங்க. விரலை எங்கே வேணால் வைக்கலாம். நீங்கள் நம்ம கீழே வைக்கலாம், நம்ம நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கலாம், மடியில் வச்சுக்கலாம். உங்கள் வாசனை நின்றுட்டு நீங்கள் யாரும் நண்பர்கிட்ட பேசுகிறீங்க, அரட்டை அடிக்கிறீங்கன்னா அப்போது நீங்கள் இந்த மாதிரி விரலை வச்சுட்டு இருக்கலாம். விரலை கீழே மேலே உங்கள் வசதி போல் எங்கே வேணாலும் தூங்குறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த மாதிரி நெஞ்சில் அப்படி வச்சுட்டு தூங்கலாம். அப்புறம் கையை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அது மாதிரி எந்திரிக்கும் போது தூங்கி எந்திரிச்ச உடனே கொஞ்ச நேரமாச்சும் அப்படி உடனே எந்திரிக்காமல் கொஞ்சம் நேரமாச்சும் என் நெஞ்சு மேலே இந்த மாதிரி விரலை வச்சுக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு இடது உள்ளங்கை தரையை பார்த்துக்கணும். அப்படி படுத்த மாதிரியே அப்படி நினச்சிட்டு கவனித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். நண்பர் பார்த்திபன் பிரபு அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள். ராமாபுரம் பக்கத்தில் இருக்கவங்க இந்த பக்கம் வாங்க. வடபழனி, என்ன வளசரவாக்கம், விருகம்பாக்கம், போரூர், ராமாபுரம், இங்கே அசோக் பில்லர் எல்லாம், அசோக் நகர், கிக் நகர்லாம் இந்த பக்கம் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பக்கத்தில் எங்கன்னா இருந்தால் கூட நீங்கள் வேறு கடையில் நீங்கள் இந்த என்ன சொல்கிறது இந்த சிகிச்சை முறையை நீங்கள் பயன்பெற முடியும். ஆனால் எங்கே நீங்கள் தவம் செஞ்சாலும் விரலை இப்படி வச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, மகா வணக்கம். நல்லோர் நினைத்த மிருகம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு
இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.